Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல pm kisan yojana திட்டத்தில் யாரெல்லாம் பயனாளர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு, ரெண்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன தெரியப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த pm kisan yojana திட்டத்து மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வருடத்துக்கு 6000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உதவித்தொகையை வழங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் சம்பந்தமா நிறைய விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எழும்பிக்கிட்டு இருந்துச்சு. 2025 2026க்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு அறிவிப்பா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் முன்னிலையில் இந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற போகிறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ அதை தொடர்ந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த 2025 2026க்கான மத்திய பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்ய இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா இது 8வது முறை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த pm kisan திட்டத்துக்கு இது 8வது முறையா பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. விவசாயிகளுடைய கோரிக்கை என்னவா இருந்துச்சுன்னா, அதாவது 2025 2026க்கான பட்ஜெட் கூட்டத்தொடரில் வருஷம் வருடம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல ரெட்டிப்பாக கொடுக்கணும், அதை டபுளாக கொடுக்கணும், 12,000 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை விவசாயிகளுக்கு உதவித்தொகையை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்தும் விவசாய கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இதுக்கான எப்போ அறிவிப்பு வரும் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அறிவிப்பு வந்து வராமல் இருந்தது. ஸோ கூடிய விரைவிலே வந்து இந்த பட்ஜெட் தாக்கலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறாங்க, அனைத்து விவசாயிகளுக்கு என்ன செய்ய போறாங்க, மானியம் கிடைக்குமா, எவ்வளோ கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி பண்ணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸோ கூடிய விரைவில் இதுக்கான அறிவிப்பும் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வருட வருடம் 6000 ரூபா வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து 12,000 ரூபா வரையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த pm kisan திட்டம் சம்பந்தமான வேற ஏதாவது அறிவிப்பு எனக்கு தெரிய வந்ததுனாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இப்போ வரக்கூடிய இந்த பட்ஜெட் தாக்கலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக 6000 ரூபா அந்த உதவித்தொகை கிடைக்க வேண்டிய இடத்துல 12,000 ரூபா வரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களில் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த pm kisan திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது எனக்கு தகவல் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேற ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.